Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஹெல்த்தியான lunch முருங்கைக்கீரை துவையல், முருங்கைப்பூ ரசம், மசாலா சுண்டல். இப்போ முருங்கைக்கீரை துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வதக்கிக்கலாங்க. ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துட்டு நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி துவையல் செய்கிறப்ப சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. முருங்கைக்கீரை ரெண்டு கைப்பிடி அளவு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இந்த கீரை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி துவையல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கடைசியாக ஒரு கால் மூடி தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இனி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பெல்லாம் கருகிடாமல் பார்த்துக்கோங்க. இனி இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் வந்து முருங்கைக்கீரை வதக்கிறப்பவே சேர்த்துக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த துவையல் சாதத்துக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.